அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. சாப்பாடு மிச்சமாச்சுன்னா தண்ணி ஊற்றி வைக்காமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி அந்த தண்ணியை மட்டும் சாப்பாடில் சேர்த்தி புளி தண்ணி ஃபுல்லாக சாப்பாடில் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு கலந்து வச்சுருங்க. கொஞ்சமாக உப்பும் சேர்த்தி ஓவர் நைட் ஊற விட்டுடலாம். சாப்பாடு கட்டியாக இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். எல்லாத்தையும் நல்லா சாப்பாடு கட்டியாக இருந்தால் உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஓவர் நைட் ஊற வச்சனால சாப்பாடு நல்லா ஊறி இருக்கும். நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 4 மிளகு, 1 டீஸ்பூன் வரமல்லி, 1/4 டீஸ்பூன் கருப்பு எள்ளு, 1 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதும் சீரகம், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக வேர்க்கடலையை சேர்த்திக்கலாம். இதையும் வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வணக்கலாம். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதும் நம்ம இப்போ சாப்பாடை சேர்த்தி நல்லா கிளறி விடலாம். ஃபுல்லாக கிளறினதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் சூடாகட்டும். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் கிளறி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை இதில் சேர்த்திக்கலாம். நார்மலாக செய்கிற புளி சாப்பாடை விட இந்த மாதிரி நைட்டு மிச்சமான சாப்பாட்டில் புளி தண்ணியில் ஊற வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க.